சகோதரர்களே வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பேச போகிறது போதை. போதைனா பல வகைப்படும், உங்களுக்கு தெரியும். மது மட்டுமே போதை இல்லை. கஞ்சா, அபீனு, கொக்கைன்னு, கெட்டமைன் இப்படி பலவேறு விதமாக பொருட்கள்லாம் போதையில் வருது. நம்ம தமிழகத்தில், இந்தியாவில் விடுங்க, தமிழகத்தில் எப்போ போதை கலாச்சாரம் உருவாகி எந்த அளவுக்கு இன்றைக்கி நிற்கிதுன்றதை பற்றி ஒரு சிறிய தொகுப்பு தான் இந்த காணொளி. நம்ம தேசத்தில், நம்ம பாரம்பரியத்தில் மது அருந்துவது மிக கொடியது, மிகப்பெரிய பாவம் இப்படி நம்ம இதில் சொல்லப்பட்டது. அதனால தான் அந்த காலத்தில் குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை மிக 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 குறைவு. அதுபோல் ஒருத்தன் அன்னை அன்றைய காலகட்டத்தில் குடிக்கணும்னு நினச்சா கூட அவர் நினச்சதை குடிக்க முடியாது. அக்காலத்தில் கல் இருந்துச்சு. ஸோ கல்லை குடிப்பாங்க. கல்லையே பதுங்கி தெரியாமல் திருட்டுத்தனமாக தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அரசாங்கம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்ட பிறகு ஆங்கிலேயர் காலத்தில் தான் சீம சாராயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மது வகைகள் இந்தியாவில் அறிமுகமாச்சு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பணக்காரர்கள் மட்டுமே அதை வந்து உபயோகப்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதனால் அதோட விளைவுகள் பற்றி பொது வெளியில் பெருசாக தெரியாமல் இருந்துச்சு. ஆங்கிலேயர்கள் சிலரை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த போதைகளை பயன்படுத்தி இந்த மதுவை கொடுத்து தான் பல பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் அழித்து விட்டார்கள். இந்த மது அக்காலத்திலிருந்து இப்படிப்பட்ட வேலைகள் செய்வதற்காகவே உள்ளது. மது தன்னையும் தன்னை சார்ந்த குடும்பத்தையும் தன் தேசத்தையே மாற்றக்கூடிய, அழிக்கக்கூடிய வல்லமையை படைத்தது தான் அந்த மது. அதனால தான் மதுவை வந்து அதிகமாக அருந்தாதீங்க, மதுவை குடிக்காதீங்க, மதுவை நல்லதில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாலும் நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஊரில் யாராவது ஒருத்தன் ரெண்டு பேர் தான் குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு கிராமங்களில் மது கடை இருக்காது. மது கடைகள்லாம் நகரப்பகுதிகளில் தான் இருக்கும். கிராமங்களில் கல் தான் இருக்கும். கல்லை தடை செஞ்சாங்க. அப்போ பார்கள் அதிகப்பட்டுச்சு. பார்கள் அதிகப்படும் போது எல்லாருமே நகரத்தை நோக்கி தான் போய் மதுவை வாங்கி குடிப்பாங்க. ஸோ அவங்க செலவு அதிகமாக இருந்தது. அப்பவும் குறைவான அளவு தான் குடிக்காரர்கள் இருந்தாங்க. அதன் பிறகு அரசாங்கம் எடுத்த பிறகு எல்லா கிராமத்துக்குள்ளேயும் கடைகளை ஆரம்பித்த பிறகு எல்லாரையும் சகட்டு மேனிக்கு குடிக்க வச்சாங்க. பயந்து ரகசியமாக குடித்தவங்களை எல்லாருமே இன்றைய காலகட்டத்தில் தைரியமாக டாஸ்மாக் வாசலில் போய் சரக்கு வாங்கும்போது அவங்களுக்கு பார்க்குறவங்க தப்பாக பார்க்குறானா, நல்லா பார்க்குறானா, எப்படி பார்க்குறான்ற எண்ணமே விட்டு விட்டு ஒழிஞ்சிடுச்சு. கரெக்டாக ஆரம்பிக்கிற நேரத்தில் ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு கடையில் சரக்கு வாங்குகிற, மது வாங்கக்கூடிய எண்ணம் தான் இருக்க ஒழிய யார் பார்க்குறான்ற எண்ணம் கூட இல்லை. எந்த விதமான கவலையும் இல்லை. நாகரிகம், மரியாதை, கௌரவம் அப்படின்ற விஷயங்கள்லாம் மறக்கடிக்கப்படுது. இப்படி அதை நோக்கி நம்ம இழுக்க வைக்க வச்சு இன்றைக்கி மது மிகப்பெரிய வியாபாரமாக இருக்குது.
சரி, மது இவ்வளோ பெரிய வியாபாரமாக இருக்கே, இதுதான் போதையா? இந்த மது ஒழிச்சிட்டா போதுமா? மது வந்து உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குது, ஊரை கெடுக்குது, குடும்பத்தை கெடுக்குது, குடி குடியை கெடுக்கும் என்பது போல் பல விதமான செயலை செய்யுது. அதனால் மதுவை ஒழிச்சிட்டாலே இந்த சமூகத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா அப்படின்னா, அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, மதுவை தாண்டி பல்வேறு புதிய புதிய போதை வஸ்துக்கள் நம்ம இந்தியாவிலேயே சகஜமாக நடமாட ஆரம்பிச்சிச்சு. ஆரம்ப காலத்தில் கள்ள சாராயம் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அதன் பிறகு கள்ள சாராயத்தை ஒழிக்க ஆரம்பிக்கும் போது தான் அந்த கஞ்சா ஊடுருவுச்சு. எப்படி கஞ்சாவை ரகசியமாக பயிரிடும் போது ஊருக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கட்டத்தில் தான் அந்த கஞ்சாவோட ஊடுருவு இருந்துச்சு. அந்த ஊடுருவு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்றைக்கி மாணவர்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் அதிக அளவில் புழங்குது. ஏன் இந்த கஞ்சா அதிக அளவில் புழங்குது? கஞ்சா புகைப்போன் புகைத்தால் அது வெளியே தெரியாது. மது வாசனை அடிக்கும், கஞ்சாவில் வாசனை அடிக்காதுன்னு நினச்சிட்டு தான் கஞ்சாவை உபயோகப்படுத்த ஆரம்பித்தாங்க. கஞ்சாவை ஆரம்பிக்கும் போது இளைஞர்களுக்கு ஈஸியாக மூல செலவு செய்கிறது மாதிரி கஞ்சா அடித்தா ஞாபக சக்தி வரும், கஞ்சா அடிச்சுட்டு படித்தா நல்லா படிக்கலாம், கஞ்சா அடிச்சுட்டு எதை செய்கிறோமோ சிறப்பாக செய்யலாம் அப்படிங்கிறத விதமாக சொல்லி கஞ்சா பழக்கத்துக்கு ஆளாகி அதுவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அடிமையாகிடுது. கஞ்சாவில் இருக்கிற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மூளையை மழுங்கடித்து உடலையும் கெடுத்து அவர்களை பைத்தியமாக்கி அடிமையாக்கி வாழ்க்கையை உழைச்சிடுது. சரி, கஞ்சாவை ஒழிச்சிட்டா இந்த நாடு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அதையும் தாண்டி இப்போ புதுசு புதுசாக கொக்கைன், கெட்டமைன், அப்புறம் மித் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு போதை வஸ்து, இப்போ காளான், இதுபோல் உணவாகவும் ஊசி மூலியமாகவும் இலைகளாகவும் தழைகளாகவும் மருந்துகளாகவும் மாத்திரைகளாகவும் ஸ்டாம்புகளாகவும் இப்படி பல்வேறு வகையில் போதைப் பொருள் நடமாட ஆரம்பிச்சிருச்சு. பள்ளிக்கூடத்து பக்கத்தில் ஸ்டாம்ப் விற்கிது. அந்த ஸ்டாம்பை வாங்கி ஒரு நாக்கு நாக்கில் வச்சு நக்கி சாப்பிடும்போது போதை வருது. பல்லுக்கு கீழே வச்சுக்கிறது, உதட்டு கீழே வச்சுக்கிறது, இப்படி பல்வேறு விதமான போதைப் பொருளை இந்த நாட்டில் நடமாட விட்டுட்டாங்க. இப்படி இதெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவுது. இதையே சோஷியல் மீடியாவிலையும் மது மாணவர்கள் மது அருந்துவதாக போடப்பட்டு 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 மது அருந்துவது சகஜ மாதிரியான சூழ்நிலை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக பெண்களை குறிவைத்து தான் இந்த அதிகமான சோஷியல் மீடியாக்கள்லாம் இருக்குது. ஏன்னா பெண்கள் எல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தில் மது அருந்த மாதிரியும் நடக்கிற மாதிரியும் கஞ்சா அடிக்கிற மாதிரியும் இப்படிலாம் காட்ட காட்ட அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதெல்லாம் சகஜம் என்று நினைக்கக்கூடிய விஷயம் ஒன்றாயிடும். இன்றைக்கு கௌரவம் போய் பூசாரி ஒருத்தர் ம கருவறையில் மது அருந்துறார், ஒரு ஆசிரியர் மது அருந்துறார், ஒரு மருத்துவர், எல்லாமே அவர்கள் தனிப்பட்ட முறையில் எதை வேணால் செய்யலாம். ஆனால் பணிபுரிகிற காலத்திலேயே அவர்களெல்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. இதுக்கெல்லாம் காரணம் அவர்கள் அடிமையாவது மட்டும் இல்லாமல் மன ரீதியாகவும் அவர் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். சமுதாயத்தின் மீது அக்கறை இல்லாமல் போய்விட்டது. சமுதாயத்தில் மரியாதை, கௌரவம் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் போய்விட்டது. இதற்கெல்லாம் காரணம் இந்த சோஷியல் மீடியா வந்து ஹைப் ஆனதுனால, எதை வேணாலும் செய்யலாங்கிற எண்ணம் வந்தனால, எல்லாரும் எதை வேணாலும் செய்யலாம், எதை வேணால் பேசலாம், எப்படி வேணால் நடந்துக்கலாங்கிற எண்ணம் உருவாகிறதுனால தான் இந்த போதை வஸ்துக்கள் மிகப்பெரிய அளவில் நாட்டில் உருவாகுது. இந்த போதைகளை உபயோகப்படுத்துகிறவங்களோட செயல்பாடுகளால் அது நாட்டில் குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதை எப்படி தடுக்கிறது? கஞ்சா புகைப்பணம் பிடிக்கிறாங்க, அவன் மேலே வழக்கு போடுறாங்க, அதோடு அந்த வழக்கு முடிஞ்சிடுது. எங்கேருந்து விற்றா, யார்கிட்ட வாங்கினாங்க அப்படின்ற அடுத்த லெவலுக்கு போகிறதில்ல. இது மாதிரி ஒவ்வொரு போதைப் பொருளும் பிடிக்கும் போதே ஆகிய அதோட ஆரம்ப புள்ளியை கண்டறிஞ்சாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒழிச்சிட முடியும். அந்த விஷயமாக காவல்துறை செயல்பட வேண்டும். இப்போ தமிழகத்தில் கூட இதற்காக ஒரு தனியாக ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. போலீஸ்லேயே ஒரு டீம் உருவாக்கியிருக்காங்க. அந்த டீம் செயல்பட போகுது. அதற்கானால் சுப்ரீம் சு ஹைகோர்ட் அதுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. சிபிஐயும் இவங்க எல்லாரும் சேர்ந்த ஒரு தனி கண்காணிப்பு குழு ஒன்று இருக்க வேண்டும் என்று. ஏனென்றால் ஒரு டீம் போட்டால் அந்த டீமு அதை வச்சு லாபம் சம்பாரிச்சிட்டு புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல் போயிடுவாங்க. அதுக்கு மேலும் கண்காணிப்பு குழு என்று ஏன் வேண்டும் என்று எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கண்காணிப்பு குழு சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னா தமிழகத்தில் போதைகளை நிச்சயமாக ஒழிக்க முடியும். இப்படி அரசாங்கமும் போலீஸும் ஒழிக்க ஆரம்பித்தாலும் தயவு செய்து நாம் கௌரவம், மரியாதை, பண்பு, நல நல்ல குணங்கள், நல்ல பேச்சு, நல்ல செயல் மூலமாக நம் மனநிலையை ஒருங்கிணைத்து படுத்த வேண்டும். மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனம் எப்போதும் நிதானமாக இருக்க வேண்டும். எப்போதும் பதற்ற நிலையில் இருந்தாலே இப்படிப்பட்ட கெட்ட பழக்கங்கள் ஈஸியாக நமது மனசில் ஊடுருவி நாம் செயலை அதிகப்படுத்திவிடும். கோபத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு கஞ்சா கொடுத்து அவனை தூண்டி விட்டால் அவன் பேர் கொலகாரனாக மாறுறான். இப்படி தான் இந்த சமுதாயம் யாரெல்லாம் பதற்றமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி அவங்களுக்கு இந்த மாதிரி போதை பழக்கத்தை பற்றி அவரை குற்றவாளியாக்கி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் தயவு செய்து இளைய சமுதாயம் போதை வஸ்துக்கள் மீது தெளிவான சிந்தனை வையுங்கள். அது என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள், அதை பற்றி படியுங்கள், அதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு பழகாதீர்கள். அது அவசியமற்றது, தேவையற்றது. அந்த சுகம், அந்த சந்தோஷம் நிலையானதல்ல. எப்போதும் நிதானமாகவும் அழகாகவும் கௌரவத்தோடும் நேர்மையோடும் நன்றாக படித்தும் சிறப்பாக உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். இளைய சமுதாயம் இந்த தேசத்திற்கு தேவை. இவ்வளோ பெரிய இளைஞர்களின் பலம் கொண்ட இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்தாமல் நல்வழியில் செல்ல வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.